Hi friends, welcome to my channel. இன்றைக்கி சூப்பரான ஒரு ஸ்லீவோட ஸ்டிச்சிங் வீடியோ தான் பார்க்க போகிறோம். சுருக்கம் இல்லாமல் நீட்டாக எப்படி ஸ்டிச் பண்ணுறது, ஸ்டிச் பண்ணி முடிச்சுட்டு எப்படி ஜாயின் பண்ணுறது, அப்போனா தான் அதோட நீட்னஸ் வந்து நல்லாயிருக்கும். பாருங்கள், இப்போ நான் வந்து லைனிங் மெயின் பீஸ்க்கு மேலே லைனிங் வச்சுக்கிறேன். ஏன்னா நம்ம வந்து அடித்து திருப்பிடுவோம், அதனால் எப்பயும் அடித்து திரும்பவும் ரொம்ப எட்ஜில் வந்து நம்ம தையல் போடக்கூடாது. ஒரு ஆஃப் இன்ச்சுக்கு தையல் போட்டு நம்ம மடித்து அமுக்கு தையல் போடும்போது இன்னும் நீட்டாக இருக்கும். இப்போ அதை வந்து ஒரு ஹாஃப் இன்ச்சுக்கு அடித்து த தைச்சிக்கலாம். கரெக்டாக நீட் பண்ணி நம்ம தைக்கணும். அதே மாதிரி கையில் வந்து நம்ம வந்து குடஞ்சி கட் பண்ணியிருப்போம். ப்ளவுஸ் கட் பண்ணும் போதே நம்ம கட் பண்ணிட்டோம் அப்படின்னா அதை பார்த்து தான் நம்ம ஸ்லீவில் வந்து வச்சு ஸ்டிச் பண்ணணும். ஏன் அப்படின்னா ரைட் சைடு எது லெஃப்ட் சைடு இல்லை எதுன்னு தெரியாமல் நம்ம மாற்றி மாற்றி வச்சுருவோம். அந்த ஒரு மிஸ்டேக் வராமல் இருக்கிறதுக்கு நம்ம அதில் வந்து ரைட் சைடு எது லெஃப்ட் சைடு எதுன்னு மார்க் பண்ணிக்கிறலாம். மார்க் பண்ணிவிட்டு ஸ்டிச் பண்ணோம் அப்படின்னா ஈஸியாக இருக்கும். இப்போ நான் த ஸ்டிச் பண்ணி முடிச்சுட்டு இப்போ பாருங்கள், அந்த லைனிங்கை திருப்பி விட்டுட்டு அதுக்கு மேலே ஒரு படிமான தையல் போட்டிருக்கேன். அந்த தையல் வந்து லைனிங் மேலே தான் இருக்கணும், மெயின் பீஸ் மேலே இருக்கக்கூடாது. பாருங்கள், இப்போ நம்ம அது ரெண்டையும் ஒன்றா வச்சு மெயின் பீஸ்க்கு மேலே அதே மாதிரி ஸ்டிச்சிங் வந்து இல்லை அதே எட்ஜில் போடாமல் கொஞ்சம் ஆஃப் இன்ச்சு கால் இன்ச்சு கூட தேவையில்லை, கொஞ்சம் அதுக்கு மேலே இருக்கிற மாதிரி தைச்சோம் அப்படின்னா அந்த இடத்துல வந்து சுருக்கம் இல்லாமல் இருக்கும், நீட்டாக இருக்கும். இப்போ ஸ்லீவில் சுற்றி நம்ம ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம ஸ்டிச் பண்ணும்போது சின்ன சின்ன மிஸ்டேக் வர்றது சகஜம்தான். அதை நம்ம எப் எப்படி ப்ராப்பராக பார்த்துட்டு நீட்டாக தைக்கிறன்றதுல தான் இருக்குது. இந்த மாதிரி நம்ம அதே மாதிரி அந்த வளைவு வர்ற இடத்துலலாம் நம்ம கையை வச்சு கரெக்டாக ரொட்டேட் பண்ணால் மட்டும்தான் அதோட வளைவு வந்து கரெக்டாக வரும். இல்லை அப்படின்னா நம்ம ஸ்டாப் பண்ணி ஸ்டாப் பண்ணி தைக்கும்போது அந்த வளைவு வந்து கரெக்டாக வராது. இப்போ மீதி உள்ள கிளாத்தை வந்து கட் பண்ணி எடுத்துடலாம். இப்போ பாருங்கள், ஸ்லீவ் ரெடி ஆயிடுச்சு. எவ்வளோ நீட்டாக இருக்குதுன்னு பாருங்கள். நம்ம வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், அப்போ தான் வீடியோ வந்து நோட்டிஃபிகேஷன் வரும் உங்களுக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள்.